புதுச்சேரி டூ கோவா வாரத்தின் 3 நாள் மட்டுமே செல்லும் இந்த ரயில் பற்றி தெரியுமா? புதுச்சேரி கோவா செல்ல பிளான் போடுபவர்கள் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய ரயில் இந்த சாளுக்கியா எக்ஸ்பிரஸ் வண்டி எண் 11006. புதுச்சேரி ரயில் நிலையத்தில் இருந்து வாரத்தின் 3 நாட்கள், அதாவது செவ்வாய், புதன் மற்றும் சனிக்கிழமை நாட்களில் மட்டுமே இயக்கப்படுகிறது. இரவு 9:30 மணிக்கு புதுச்சேரியில் இருந்து கிளம்பி மறுநாள் மாலை 4:10 மணிக்கு லோண்டா ஸ்டேஷன் சென்றடையும். இந்த ஸ்டேஷனில் இறங்கி பஸ் அல்லது காரில் கோவாவுக்கு 20 நிமிடத்தில் சென்று விடலாம். டிக்கெட் விலை ரூபாய் 48 0 இல் தொடங்கி ரூபாய் 1700 வரை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. ரிட்டன் லோண்டாவில் இருந்து இதே சாளுக்கியா எக்ஸ்பிரஸ் புதுச்சேரியும் வரும். வண்டி எண் 11005. ரிட்டனும் வரும் ரயிலும் லோண்டாவில் இருந்து புதுச்சேரிக்கு வாரத்தின் 3 நாட்களில் மட்டுமே இயக்கப்படுகிறது. அவை செவ்வாய், புதன், ஞாயிற்றுக்கிழமை ஆகும். நேரம் காலை 10:10 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் 7:15 மணிக்கு புதுச்சேரி வந்தடையலாம்.